திமுக ஆட்சியில் எங்கு பார்த்தாலும் போட்டோ ஷூட் நடப்பதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் சி.வி.சண்முகம் விமர்சித்துள்ளார். பெரும்பாக்கம் கிராமத்தில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், திமுக ஆட்சியின் ஒரே சாதனை விலைவாசி உயர்வு, லஞ்சம், லாவண்யம் இதை தவிர வேறு ஒன்றும் இல்லை என விமர்சித்தார். மேலும் திமுக ஆட்சியில் எங்கு பார்த்தாலும் போட்டோ ஷூட் நடப்பதாக கூறிய அவர், நாட்டில் புதிதாக வந்துள்ள ஒரு அப்பா மின் கட்டணம், பால் விலை உள்ளிட்டவற்றை உயர்த்தியதாக விமர்சித்தார்.
இப்போ புதுசா ஒரு அப்பா வந்துக்கிறார் நாட்டுல. அப்பா வந்துக்கிறார். உங்க அப்பா உங்களை எல்லாரையும் காப்பாத்துவார். அப்பா தான் கரண்ட் பில் ஏத்திட்டாரு, அப்பா தான் மின்சார கட்டணத்தை ஏத்திட்டாரு, வீட்டு வரி அப்பா ஏத்திட்டாரு. திரு ஸ்டாலினுடைய ஆட்சியில விளம்பர மாடல் தான் நடக்குது, வேற ஒண்ணும் நடக்கல, வேற எதுவும் நடக்கல. எங்க பார் டெய்லி போட்டோ ஷூட்டு.
அப்பா செயலியை முதலமைச்சர் ஸ்டாலின் அறிமுகம் செய்துள்ள நிலையில் அவரை ஸ்டிக்கர் ஸ்டாலின் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். அம்மா என்று அழைக்கப்பட்ட ஜெயலலிதாவை பார்த்து அப்பா என்று அழையுங்கள் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூறுவதாகவும், பிரதமர் மருந்தகங்களை பார்த்து முதலமைச்சர் மருந்தகங்கள் என காப்பி அடித்திருப்பதாகவும் அவர் விமர்சித்துள்ளார். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி என்ற எம்ஜிஆரின் பாடல்களை பாடி எம்ஜிஆரை பார்த்து ஸ்டிக்கர் ஒட்டியுள்ளார் எனவும் அவர் கூறியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.